வணக்கம் இனிய உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் Ponniyin Samayalஇல் இன்றைக்கி நம்ம பூண்டு குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு 2 பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு 3-4 பேர் சாப்பிட்ற மாதிரி தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். அதனால் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு 2 வெங்காயம், ஒரு 3 தக்காளி, கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய் இதெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம இப்போது பூண்டு குழம்பு வைக்க போகிறோம். இப்போ நம்ம கடாயில் பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிகிட்ருக்கு. அதுக்கு கொஞ்சம் கடுகு, வெந்தயம், சுட்டிக்க சோம்பு, ஏன்னா அந்த பழக்கம் உண்டு அதனால் போடுறேன். போட்டு எண்ணெயில் நல்லா பொரிக்கட்டும். இப்போ நல்லா கடுகு, வெந்தயம், சோம்பு பொரிச்சிருச்சு. இப்போ பூண்டு போட்டுக்கலாம். நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வெங்காயம், இந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் உப்பையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கலாம். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் நல்லாவே வதங்கியிருக்கு. நல்லா வதங்குறது குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுட்டு அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்க போகிறேன். மிளகாத்தூளும் தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ புளி கரைச்சி வச்சோம் இல்லையா, ஊற வச்சோம் இல்லையா, அதை அப்படியே கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு புளியெல்லாம் போட்டு உப்பெல்லாம் பார்த்து விட்டாச்சு. இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். கொத்தமல்லி தழை இருந்தால் போட்டுட்டு. பூண்டு குழம்பு பெரிய விஷயம் இல்லை, நிறைய பேர் வைப்பாங்க. நான் இப்படி தான் வைக்கிறேன். ஒருத்தவங்க கேட்டாங்க எப்படி வைக்கிறீங்கன்னு, அதனால தான் இந்த மாதிரி கொதித்து வரப்போ கடைசியில் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கங்க. எப்பயுமே காரக்குழம்பு, பூண்டு குழம்பு, சாம்பார் இதெல்லாம் லைட்டாக கொஞ்சம் வெல்லம் போட்டோம்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். நல்லா ஓரத்துலலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு பாருங்கள். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. இந்த டைம் நம்ம கொத்தமல்லியை போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போடலாம்.
கொத்தமல்லி தலையை போட்டுட்டு பூண்டு குழம்பு ஒரு வழியாக ரெடி ஆகிடுச்சி. நல்லா திக்காக பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், அப்படி இருக்கும் சாப்பிடும்போது. நீங்களும் வீட்டில் பூண்டு குழம்பு இது மாதிரி வச்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி இனிய உறவுகளே.